எனக்கு இந்த அரிய வாய்ப்பை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. ஐயா சொன்னது போல் திடீர்னு ஒரு நாள் நான் வந்துட்டு யூடியூப்பில் பார்த்தேன், அம்மாவோட முத்திரைகளை பற்றி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆனந்தமாக எனக்கு ஒரு தீர்வு கிடைச்சது. ஸோ அதனால் ரொம்ப தேடுதல் தேடிட்டே இருந்தேன். அந்த தேடுதலில் அடுத்தடுத்தடுத்த வீடியோஸ் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதில் ஏதோ ஒரு மனசு என்னை ஒன்றி இங்கே போய் நான் பார்க்கணும் அப்படின்ட்டு ஒரு ரொம்ப ரொம்ப ஆர்வத்தை ஏற்படுத்துச்சு.
ஸ்டிக் ஸ்டிக்கு ஸ்டிக் எடு.
கண்டிப்பாக என்னுடைய உடல் பிரச்சனை பெரிய பிரச்சனை, அது கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக நான் அனுபவிக்கிறேன்.
ஸ்டிக்கு ஸ்டிக்கு ஸ்டிக்கு. நான் அதுக்கடுத்து நான் மாற்றிக்குவேன்.
அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா அப்படின்னு ஒரு தேடுதலில் தேடும்போது அம்மாவோட எல்லாமே கிடைச்சது. அது சீக்கிரம் நான் நினச்ச உடனே
கேபிள் கேபிள்
நான் இவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு 10-15 நாள்லையே இந்த இடத்துக்கு எனக்கு வரத்துக்கு எனக்கு வாய்ப்பை கொடுத்தாங்க.
அந்த ஸ்டிக் எடா. இப்படி போ, இப்படி.
நான் பிப்ரவரி 2ஆம் தேதி இங்கே வந்து அம்மாவை வந்து நான் அவினாசி, திருப்பூர் அவினாசி இதுலேருந்து வரேன், சேவூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துலேருந்து வரேன்.
லேப்டாப் தூங்கிட்டு இருக்காது, எடு.
அப்போ 2ஆம் தேதி அம்மாவை வந்து சாயந்தரம் அம்மாவை சத்சங்கத்துக்கு போக போகிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா அவ்வளோ ஆர்வமாக அவசரமாக வந்தோம் சொல்லப்போனால். ஆனால் இருந்து எனக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்தாங்க. போயிட்டேன், பார்த்துட்டு மருந்தை வாங்கிட்டு நான் போயிட்டேன். நான் போக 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 அடுத்து நான் இங்கே அடுத்து சத்தம் சொல்லி இந்த பௌர்ணமி பூஜைன்னு சொல்லியிருந்தாங்க. அதை எப்போ நான் அடுத்து வரப்போகிறேன் வரப்போகிறேன் வரணும் வரணும் அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் நான் இங்கேருந்து போகிறதுலேருந்து நினச்சிட்டே இருக்கேன். நான் இங்கேருந்து தானே போகிறோம், அடுத்த மாதம் எப்போ வரப்போகுது, அடுத்து எந்த நாளாக இருக்கும், எந்த நாளாக இருக்கும் அப்படின்னு மனசுக்குள்ளே ரொம்ப ஒரு வாஞ்சையோடு போனேன். நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால நான் லீவ் போடணும்னு எப்பயுமே நினைக்க மாட்டேன். அது என்னோட விருப்பத்தின் பேரில் இன்னைக்கு சனி ஞாயிறுலேயே இது அமைஞ்சது அப்படிங்கிறது இதை விட சந்தோஷமாக நான் நினைக்கிறேன். இந்த பேராற்றல் என்னையும் நான் மட்டும் இல்லை, அது ஒன்று இன்னொன்று ஒரு அதிசயம் கூட சொல்லலாம். நாங்கள் குடும்பமாக வந்திருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானும் என் கணவர் என்னோட பையன் 3 பேருமே இங்கே வந்து இவ்வளோ பெரிய ஒரு இடத்துக்கு வந்து இதெல்லாம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு நான் ஒரு நாள் கூட நினச்சதே இல்லை. ஆனால் நான் விருப்பப்பட்டேன் ஒரே இது. ஆனால் எப்பயுமே என்னுடைய சிந்தனை இங்கே போகணும் இங்கே போகணும் இங்கே போகணும் அப்படின்ட்டு ஏதோ ஒரு ஆற்றல் தான் என்னை இழுத்துட்டு வந்திருக்கு இங்கே நிஜமாவே. ஏன்னா அம்மா சொன்னாங்க, இப்போ உங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது இன்னுமே மனசில் அப்படியே ரொம்ப இதுவாக இருக்குது. நமக்கு ஒரு அதிசயம் நடந்துடாதா, அந்த அதிசயத்தை தேடி தான் நான் வந்திருக்கேன். கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களெல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாலண்டியரிங் பண்ணுறீங்க, உங்களுடைய சேவையை கொடுக்குறீங்க. நான் நினச்சிட்டு உட்காந்து நான் இந்த பரம்பரை தெய்வன்ற நான் சும்மா உட்காந்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த முறை வரும்போது நான் நல்லா செய்யணும், நான் உட்காந்துருக்க கூடாது, எதிர்த்து நடக்கணும். இந்த ஆற்றல் வந்து எனக்கு ரொம்ப கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கையோடு நான் இந்த இடத்துல உட்காந்துருக்கிறேன். என்னோட ப்ரேயர் மட்டும், இந்த கூட்டு பிரார்த்தனை கண்டிப்பாக இந்த உலகத்துக்காகவும் உலக நன்மைக்காகவும் இங்கே வந்திருக்கிற எத்தனை பேருனுடைய அத்தனை பேருனுடைய விருப்பங்களும் மனநிறைவாக இந்த பேராற்றல் நமக்கு கொடுத்து இந்த அருமையான இந்த கூட்டு பிரார்த்தனையை, இந்த தவத்தை எல்லாரும் அன்புடன் நம்ம சிறப்பாக செஞ்சு, நான் எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஜஸ்ட்டு ஜீரோவாக வந்திருக்கிறேன். கண்டிப்பாக நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். அதற்கு எல்லாருடைய உங்களுடைய பேராற்றல், உங்களுடைய அன்பு எங்களை வழி நடத்தட்டும். மிக்க நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்த அம்மாவுக்கும் பிரபஞ்ச ஆற்றலுக்கும் மிக்க மிக்க நன்றி. Thank you.
Shiva Siva.